ஆண்டவர் எக்ஸ் முருக்க கம்பிகளின் அரசர் மனிதா மனிதா நிகழ்ச்சி சார் காலை வணக்கம் சார் வணக்கம் வணக்கம் சார் இன்றைய தினம் குடும்பங்களுடைய சேமிப்பு தொடர்பாக ஒரு செய்தி இருக்கு அதை எடுத்திருக்கிறோம் கேப்டன் கரெக்டா அதுக்கு ஒரு கமெண்ட் அப்படின்னு அதாவது இந்த செய்தி குறித்து பின்னாடி கூட நம்ம பேசுவோம் அது கொஞ்சம் விவாதிக்கணும் அது தரப்பாக உங்கள்கிட்ட கேட்கணும்னு இருக்கேன் முதல் செய்தியாக நான் முதல்ல தேர்தல்குள்ள போயிடுறேன் அதற்கு முன்பு நேற்றைய தினம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மூன்று ஆண்டுகள் ஆட்சி என்பது நிறைவடைந்திருக்கு இப்போ நான்காவது ஆண்டுக்குள்ள போறாங்க முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய அஹ் பல விமர்சனங்கள் அவர் மீது வைக்கப்படுது ஒரு முதல்வர் ஆக மாட்டார்லாம் எதிர்த்து சொன்னாங்க இந்த நிலையில மூன்று ஆண்டுகள் நிறைவடைந்திருக்கு அவருடைய ஆட்சி நீங்க எப்படி மதிப்பிடுறீங்க சார் இல்ல அதாவது ஆட்சின்னு சொல்லி வந்து ஆட்சி பொறுப்புல அமர்ந்தவங்க மேல வந்து குறைகள் சொல்றவங்க குறைகள் சொல்லிடுதா இருப்பாங்க அது தவிர குறைகளை பாக்குறவங்களும் குறைகள் சொல்லிடுதா இருப்பாங்க ரெண்டு விதமான குறைகள் சொல்ல எந்த ஒரு ஆட்சியுமே முழு நிறைவு பெற்றதாக இருக்க முடிய முடியும் ஏன்னா ஆட்சி புரிகிறவர்களுக்கு யார் மேல் ஆட்சி செய்கிறார்களோ அவர்கள் மேல் பூரணமான கட்டுப்பாடு ஜனநாயகத்தில் கிடையாது அப்ப அவங்க வந்து எங்காவது தவறு நிகழ்ந்தால் அந்த தவறை உடனடியாக பார்த்து அதை தவறு இழைப்பவர்களுக்கு சுட்டிக்காட்டி அது தன் வேண்டிய ஒரு குற்றமாக இருந்தால் அதற்கான முயற்சியை விட்டு இது ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் வந்து மக்களுடைய வாழ்வதற்கான திட்டங்களை வந்து வகுத்து அந்த திட்டங்களை செயலாக்குறது அப்படிங்கிறது இன்னொரு பக்கம் மூணாவது பக்கம் பொருளாதாரம் ஒரு மாநிலத்தில் உயர்ந்தால்தான் பல என்று செலவழிப்பதற்கான பணம் இருக்கும் என்பதை வந்து பொருளாதார நலத்திட்டங்களை பொருளாதார உயர்வுக்கான திட்டங்களை தீட்டுவது செயல்படுத்துவது வந்து மூணாவது பக்கம் இந்த மூணையும் சொல்லலாம் ஒரு ஆட்சியுடைய இலக்கணம் அல்லது தேவை அப்படின்னு பார்த்தா பொதுவாக சொல்லி பார்க்கும்போது இந்த அரசு வந்து இதுவரைக்கும் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ செய்கிறாங்க தவறுகளே நிகழாததுன்னு இல்லை தவறுகள் நிகழ்ந்தால் உடனடியாக மேலிடம் அதை உணர்ந்து அதை தவிர்ப்பதற்கான அல்லது அதை நிவர்த்திப்பதற்கான மு முயற்சிகளில் ஈடுபடுகிறார்கள் அதை தவிர நிறைய வந்து ஏழை எளியவர்களுக்கான திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கன இப்போ நான் முதல்வன் திட்டத்துல படித்த ஒரு பையன் வந்து சிவில் சர்வீஸ்ல பாஸ் பண்ணி சந்தோஷமாக சொல்லியிருக்காரு அதே மாதிரி அரசு பள்ளிகளில் படிக்கிற மாணவர்கள் அத்தனை பேருக்கும் காலேஜ் தொற்று கொடுத்தாங்க அதை இப்போ அடுத்து அரசு உதவிபெறும் பள்ளிகளுக்கும் விரிவுபடுத்தப்படுறதை சொல்லியிருக்காங்க இது வந்து ரொம்ப ரொம்ப நல்ல சிறந்த திட்டம் பெண்களுக்கு வந்து உரிமை தொகை கொடுத்துருக்காங்க பேருந்துகளை பயணம் செய்வது இலவச பயணம் அறிவிச்சிருக்காங்க இதில் வந்து ஸ்கூல்ல படிச்சு முடிச்ச உடனே கடலூர் போய் படிக்கிற பெண்களுக்குன்னு சொல்லிட்டு பெண் மாணவிகளுக்குன்னு சொல்லிட்டு மாதம் மாதம் உதவித்தொகை வழங்கும் சொல்லியிருக்காங்க இது மாதிரி வந்து நிச்சயமாக நல்ல காரியங்கள் பண்ணியிருக்காங்க அதெல்லாம் வரவேற்பு இந்த காலத்தில் சார் சமுதாய அதாவது சமுதாயத்தில் உள்ள மன ஏற்றத்தாழ்வு குறைபாடு இதன் காரணமாக நடக்கின்ற தவறுகள் தொடர்ந்து நடக்கின்றன எந்த அரசாக இருந்தால் அது வந்து இவங்களுக்கு ஒரு சவால் அந்த சவாலை எதிர்நோக்கிறாங்க அந்த சவாலை வந்து சேரிய முறையில் தீர்க்கிறதுக்கு வந்து முயற்சி பண்றாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும் அதனால ஒட்டு பார்த்தா இவர்கள் ஆட்சி வந்து வரவேற்க தகுந்த ஆட்சிதான் இருக்கின்ற சில குறைபாடுகளை இன்னும் தீவிரமாக முயற்சி எடுத்து களைவார்கள் என்று நம்புவோம் இவர் மீது வைக்கப்பட்ட விமர்சனம் ஒரு பக்கம் இருந்தாலும் இவர் தேசிய அரசியல் தேசிய அரசியல்ல மிக முக்கியமான இடத்தை வந்து இந்த இந்த கொள்கையை அரசியல் கொள்கையை வகுக்கின்ற ஒரு தமிழ்நாட்டு அரசியல் கட்சி நிச்சயமாக முக்கிய இடத்தை தான் வகிக்கும் ஏன்னா இவங்க என்ன சொன்னாங்களோ ஒருங்கிணைந்த வளர்ச்சின்னு நீங்க சொன்னாங்களே இது ஏறக்குறைய நூறு ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு அதை இப்போ மற்ற தேசிய தலைவர்களும் அதை பற்றி பேச ஆரம்பிச்சிருக்காங்க உணர்ந்து பேசுறாங்க காங்கிரஸ் வந்து அதை உணர்ந்து பேசல அப்போ இதனுடைய சக்ஸஸை பார்த்துட்டு சக்சஸ்ங்கிறது வந்து எலெக்ஷன்ல ஜெயிக்கிறது மட்டும் இல்லை வெற்றிங்கிறது எதுனா ஒரு சாதாரண குடும்பங்கள் இன்னைக்கு வந்து ஐஏஎஸ் அட்ஸெட்ரா பரீட்சைகளுக்கு வந்து சாதாரண குடும்பங்கள்ல பிறந்த பிள்ளைகளுக்கு வந்து அந்த அந்த ஆசை இருக்கு அது எப்படி ஊட்டப்பட்டது அப்புடின்னா இந்த சாதாரணமான இருந்து அப்படிப்பட்ட தேர்வுகளுக்கு தேர்வாகிறார்கள்ங்கிறத பாக்குறாங்க அந்த குழந்தைங்க அவங்களுக்கும் இப்போ என்னுடைய தமிழாசிரியர் இறந்து போயிட்டாரு அவருடைய அவருடைய வீட்டு வீட்டுக்கு போயிருந்தேன் அவருடைய மனைவி இருக்காங்க அவங்கள பார்க்கறதுக்காக போயிருந்தேன் திருக்காட்டுப்பள்ளி பக்கத்துல நெம்மம் அப்படிங்கிற ஒரு கிராமத்துல அங்க அவருடைய பேரனுடைய குழந்த அவர் ரெண்டாவது குழந்தை மூத்தோ வந்து இப்போ இது ப்ளஸ் டூ எழுதிக்கிட்டு இருக்கான் அப்போ அந்த பொண்ணை கேட்டு என்னம்மா செய்யப்போன்னு சொல்லி கேட்டபோது அந்த பொண்ணு சொல்லிச்சு நான் ஐஏஎஸ் பரிசு போறேன் எனக்கு ஆசையா இருக்காங்க கல்யாணம் கேட்கறது சந்தோஷமா இருந்தது நிச்சயமா முயற்சி பண்ணுவாங்க இப்ப இந்த நம்பிக்கை ஊற்றப்பட்டிருக்கிறதுங்கிறது இந்த நூறு வருஷமா ஒருங்கிணைந்த வளர்ச்சிங்கிற நம்பிக்கையோடு இருந்ததுனாலதான் அப்ப இதுதான் ஜனநாயகத்திற்கு இதுதான் பலம் அப்படிங்கிறதுனால மற்ற மாநிலங்கள்லையும் அதுக்கான முயற்சிகள் வந்து இப்பொழுது மேற்கொள்ளப்படுகின்றன இப்ப கர்நாடகாவில் ஏற்கனவே சவுத்துல வந்து இந்த ரிசர்வேஷன் இதெல்லாம் வந்து ஆரம்பத்துல இருந்தே சவுத் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தாங்க மற்ற மாநிலங்கள்லயும் தென் இந்த தென்னாட்டில் உள்ள மற்ற மாநிலங்கள்லயும் இந்த முயற்சிகள் வந்து மேற்கொள்ளப்பட்டன அதே மாதிரி இப்ப இன்னொரு சில மாநிலங்கள்ல வந்து இப்ப பீகார்ல வந்து இது வந்து இன்னும் வேகம் எடுத்திருக்கிறது இதெல்லாம் பார்க்கும்பொழுது தமிழ்நாட்டு மாடலை நீங்க எந்த பேர் வச்சு சொன்னாலும் சரி திரு ஸ்டாலின் அவர்கள் திராவிட மாடல் சொல்லலாம் அல்லது கேரளாவில வந்து வந்து கம்யூனிஸ்ட மாடல் பொது உடம்பு மாடல் சொல்லலாம் எந்த பேர் வச்சு சொன்னாலும் சரி இந்த மாடல் தான் ஜனநாயகத்திற்கு வந்து ஜனநாயகத்தை வலிமையாக்குவதற்கான ஒரு மிகச்சிறந்த ஆயுதம் அதனால வந்து தமிழ்நாட்டில இருந்து இவ்வளவு தூரத்துக்கு இந்த முயற்சிகள் வெற்றிகரமாக மேற்கொள்ளப்பட்டிருக்கிறதுனால அந்த முயற்சிகளில் நம்பிக்கை உள்ள ஒரு கட்சியின் தலைவர் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருக்கும் பொழுது நிச்சயமா அவருக்கு வந்து வரவேற்பு அனைத்து இந்திய அளவுல அவர் வந்து ஒரு அரசியல் தலைவரான அங்கீகாரம் இதெல்லாம் நிச்சயமா கிடைக்கத்தான் செய்யும் இதுல வியப்பது எதுவுமே இல்லை அதையும் தவிர திரு ஸ்டாலின் அவர்களுடைய தனிப்பட்ட குணநிலங்கள் மிக பண்பான பேச்சு அதிருந்து பேசாத போக்கு இந்த மாதிரிப்பட்ட குணநிலங்களும் அஹ் இது இவற்றுடன் சேர்ந்து கொள்கின்றன அப்படின்னு தான் நம்ம பார்க்கலாம் அடுத்த செய்தியாக நேற்றைய தினம் மூன்றாம் கட்ட வாக்குப்பதிவு என்பது நிறையடைந்திருக்குது கிட்டத்தட்ட பத்து மாநிலங்கள் ஒரு யூனியன் பிரதேசம் சூரத் தவிர கிட்டத்தட்ட தொண்ணூற்றி மூன்று தொகுதிகளில் வாக்குப்பதிவு நடைபெற்றிருக்கு வாக்கு சதவிகிதத்தை பார்க்கும்போது அறுபத்தி நான்கு புள்ளி நான்கு பூஜ்ஜியம் சதவிகிதம் வந்திருக்கு இது ஆவரேஜான ஒன்றுன்னு பார்க்கலாமா ஏன்னா மற்ற மாநிலங்களும் மற்ற செகண்ட் ஃபேஸும் ஃபர்ஸ்ட் ஃபேஸும் அளவுக்கும் கூட இவ்வளோதான் இருந்தது வாக்கு சதவீதத்தை வச்சு நீங்க உங்களுடைய என்ன சார் மக்கள் ஆர்வம் காட்டுறாங்களா இல்லையா அதாவது பிஜேபி வந்து இதை விட அதிகமா வாக்கு சதவீதம் எதிர்பார்த்தாங்கன்னு நான் கேள்விப்படுறேன் அவங்களுக்கு வந்து பெருத்த ஆதரவு இருந்தால் மக்கள் மொத்தமா போய் வாக்களித்திருப்பார்கள் அது இன்னைக்கு இல்லாம இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க பாக்குறதா சொல்றாங்க அப்படின்னு சொல்லி இருந்ததுன்னா இது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பின்னடைவா தான் பார்க்க வேண்டியிருக்கு இது வந்து அதனாலதான் அவங்க வந்து சொல்லி நான் கேள்விப்பட்டேன் மாதிரி சில இடங்கள் அஸ்ஸாம் பெங்கால் மாதிரி சில இடங்களை வாக்குப்பதிவு கம்மியா இருக்கு வந்திருக்கு சார் வந்திருக்கு ல வந்து ஐம்பத்தி ஏழு குறைந்தபட்சம் அங்கதான் இருக்குது ஐம்பத்தி ஏழு தான் வந்திருக்கு குஜராத்லயும் ஐம்பத்தி எட்டு யூபியை பொறுத்த வரைக்கும் அங்க சில செய்திகள் வந்தது சன் தொலைக்காட்சிகள் எல்லாம் போட்டிருந்தாங்க இஸ்லாமியர்கள் அதிகம் வாக்களிக்கக்கூடிய இடங்கள்ல அவர்களை வாக்களிக்க விடாமல் காவல்துறையினரே தடுத்தாங்க அப்படிங்கிற காணொலிகள்லாம் வந்துச்சு செய்திகளுடைய உண்மைத்தின்மையே இன்னும் நம்ம நிறைய பேச வேண்டியது இருக்கு இருந்தாலும் இந்த மாதிரியான செய்திகளையும் நம்மளால் பார்க்க முடியுது மேற்கு வங்கத்தில் பாஜக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி திருணமுல் மூன்று பேருக்கும் இடையிலேயுமே மோதல் வந்ததாகவும் செய்திகள் இருக்கு இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க சார் மேற்கு வங்கத்தில் வந்து வெரி பொலிட்டிக்கலி வெரி மட்டும் இல்லை அங்கே வந்து வயலன்ஸ் அப்படிங்கிறது வன்முறைக்கான சக்தி உற்சக்திங்கிறது கொஞ்சம் அதிகமாக உள்ள ஒரு மாநிலம் அந்த மாதிரில வந்து அதனால எப்பயுமே தேர்தல் சமயத்தில் இது மாதிரி வந்து இருக்கத்தான் செய்யும் சில நிகழ்வுகள் நடக்கத்தான் செய்யும் அதை நியாயப்படுத்த முடியாது அதை சரி இப்படி எப்பயுமே இப்படித்தான் இருக்குன்னு சொல்லி நினச்சிட்டு போயிட முடியாது அதனால இந்த மாதிரி நிகழ்வு நடக்கும் பொழுதுலாம் உடனடியாக அங்கு அரசு நிர்வாகம் காவல்துறை வந்து ரொம்ப சீரியஸா வந்து இது பண்ணும் ஒரு தரம் நான் ரொம்ப நாளைக்கு முன்னாடி நான் சப் கலெக்டராக இருந்தபோது ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்து சில பேர் போய் கலாட்டா பண்ணுறாங்கன்னு சொல்லி கேள்வி எனக்கு நியூஸ் வந்தது நியூஸ் வந்தோடனே நானும் என்னுடைய ஏஎஸ்பியும் ரெண்டு பேரும் சேர்ந்து எங்கள்கிட்ட வேறு எந்த ஃபோர்ஸும் இல்லை அந்த எல்லா ஃபோர்ஸும் அந்தந்த போலிங் ஸ்டேஷனில் இருந்தார் எனக்கு ஒரு செக்யூரிட்டி கார்டு இருந்தார் என்னுடைய இவருக்கு ஏஎஸ்பிக்கு ஒரு செக்யூரிட்டி கார்டு இருந்தார் தாஸ்ன்னு சொல்லி அந்த ஏஎஸ்பி வந்து ரொம்ப தைரியமான நல்ல அதிகாரி அப்போ நாங்கள் ரெண்டு பேரும் எங்கள் ஜீப் ரெண்டு ஜீப்பையும் எடுத்துகிட்டு போனோம் போய் அதுக்கப்புறம் வந்து வேகமா நாங்க போ பின்னாடியே ஓடி வந்தாங்க இவங்க ரெண்டு கான்ஸ்டபுள் அங்க வந்து வந்திருந்த கூட்டம் கூட்டம் வந்து உடனடியாக கலைஞ்சு போயிட்டாங்க அந்த இடத்த விட்டு அதுக்கப்புறம் அன்னைக்கு எலெக்ஷன்லாம் முடிஞ்சு ஆறே முக்கால் மணி ஏழை முக்கால் வழி இருக்கும் ஏறக்குறைய நான் மேல இருக்கிறேன் அந்த வீடு வந்து ரெசிடென்ஸ் வந்து மேல ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ஆஃபீஸ் வந்து கீழே அப்போ வந்து சார் இந்த காங்கிரஸ் கேண்டிடேட் கபிபுர் ரஹ்மான் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காரு பார்க்கறதுக்கு எனக்கு விலங்குல இப்போ இருக்கும் வந்து வெயிட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நான் கீழே போய் பார்த்தேன் என்னங்க என்ன விஷயம் சார் எங்களுடைய ஆதரவு உள்ள ஒரு பிரதேசம் அது அங்கே வந்து ஆளுங்கட்சிக்காரங்க வந்து கலாட்டம் பண்ணிகிட்டு இருந்தாங்க எனக்கு நம்பிக்கையே இல்லை ஆளுங்கட்சிக்காரங்க கலாட்டம் பண்ணும்போது யார் வந்து நிற்க போகிறாங்கன்னா நீங்களும் ஏஎஸ்பி சாரும் உடனடியாக வந்துட்டீங்க அதனால அங்கே வாக்குப்பதிவு வந்து நல்லா நடந்தது சார் அதுக்காக நான் நன்றி சொல்லணும்னு சொன்னேன் அது அவருடைய நல்ல குணம் பலன் வாங்கிட்டு அப்படி தான் இருப்பாங்க அவருடைய நல்ல குணம் அதை வந்து நன்றி சொன்னார் அப்போது நான் என்ன பார்த்துருக்கேன்னா இது வந்து எலெக்ஷன் மெஷினரி வந்து நியூட்ரலாக இருந்தாலே இப்ப அவங்க ஆளுங்கட்சி சேர்ந்தவங்க தான் ஆனா அவங்க வந்து என்ன எதிர்பார்த்துக்கலாம் ஒருவேளை நம்ம ஆளுங்கட்சி நம்மளை எதிர்த்து யாரும் இன்னும் செய்ய மாட்டாங்கன்னு இருந்த அந்த தெனா விட்டு நாங்க ரெண்டு பேரும் போய் நின்று ஒன்னே போயிருக்கோம் இது ரொம்ப முக்கியம் இன்னைக்கு எனக்கு இது கவலை அளிக்கிற விஷயம் என்னன்னா மேலேயே வந்து நியூட்ராலிட்டியை காமிக்கிற மாதிரி இந்த தேர்தல் ஆணையத்துடைய செயல்பாடுகள் இல்லை அப்படிங்கிறது நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கேன் ரொம்ப ஆழ்ந்த கவலையோட இதை பதிவு பண்ண வேண்டியிருக்கு பலரும் அதான் சார் சொல்றாங்க இப்ப நான் வாக்கு சதவீதம் தொடர்பாக பேசும்போது ராமன் அவர்கள் வந்து இணைய கிண்டல் பண்றாரு சார் டோட் இசிபி நம்பர் ஆஃப் அட்லீஸ்ட் டைம்ஸ் வந்து சார் தேதிக்கே வந்து சொல்றதுங்கிறது அவசரம் அப்படி சொல்லக்கூடாது இப்போ நான் பஞ்சாயத்து எலக்ஷன் எலெக்ஷன் போது ஹோம் செக்ரட்டரி என்ன கேட்டார் என்னப்பா பெர்சன்டேஜ் எவ்வளோன்னு சொல்லி கேட்டார் நான் சொன்னேன் யார் யாரெல்லாம் பெர்சென்டேஜ் சொல்லியிருக்காங்களோ அந்த பேசிஸில் நான் சொல்ல முடியாது சார் பர்சன்டேஜ் சொல்லாதவங்க என்ன பல பேர் இருக்காங்க அப்போ எல்லாம் வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் சொல்ல முடியும் நான் நினைக்கிறேன் எழுபத்தஞ்சு விழுக்காடு இருக்கலாம் நான் உறுதியா சொல்ல முடியாது சார் அவர் சிஎம் ட அதையும் சொல்லிட்டாரு சார் மித்னாப்பூர் கலெக்டர் சேஸ் ஹி கேன் கிவ் பைனல் நவ் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன் அதே அவனு அவர் என்ன சொல்லிட்டாரு சின்ன சிஎம் வெரி வெரி ஷார்ப் பர்சன் அது பெரிய கடலுங்க அந்த டிஸ்ட்ரிக்ட் வந்து இந்த சின்ன சின்ன டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து வந்து செய்தி பாருங்க அது டிஸ்ட்ரிக்ட் வைஸ் மட்டும் செய்தி சொல்லுங்க ஏன்னா அங்க எல்லா இன்ஃபர்மேஷன் முதல்ல வந்திருக்கும் மிதினாப்பூர் பர்துவான் டுவெண்ட்டி ஃபோர் பர்கானாஸ் இந்த மாதிரி டிஸ்டிக்ட் கொஞ்சம் வெயிட் பண்ணி எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிட்டார் இப்ப இது எதை காட்டுதுன்னா சொல்ல இது பஞ்சாயத்து எலெக்ஷன் அவர் சிஎம் டே போய் சொன்னார் இதே இது ஒரு அசம்பிளி எலெக்ஷன் டே சொல்லியிருக்கவே மாட்டார் சிஎம் கே இதை சொல்லணும்னு எந்த கட்டாயம் கிடையாது அப்ப எதை காட்டுதுன்னா உடனடியா வந்து இவர் வந்து இந்த மாதிரி நியூஸ சொல்ல சொல்றதுக்கு அவசரப்பட வேண்டியதில்லை இன்னைக்கு தேர்தல் நடந்ததுன்னா இன்னைக்கு நைட்டு வரைக்கும் நியூஸ் வந்துகிட்டே தான் இருக்கும் அப்படி இருக்கும்போது செய்ய வேண்டிய காரியம் என்னன்னா நாளைக்கு காலையில நைட்டு ரெண்டு மணி மூணு மணி வரைக்கும் வந்தது எல்லாத்தையும் கொலேட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் மறுநாள் காலையில சொல்லலாம் இந்த டிபரன்ஸ் வர்றதுக்கு இதுதான் முக்கியமான காரணம் காரணம் நான் நினைக்கிறேன் ஆனா கார்கே வந்து ரொம்ப கவலையோட அதை சொல்லிருக்காரு ஒரு கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு கடிதம் எழுதி இருக்காரு சார் அவர் அந்த செய்திதான் அடுத்ததாக வச்சிருக்கேன் ஓட்டு சதவீதத்துல பல முரண்பாடுகளை தேர்தல் ஆணையம் சொல்வது இது வந்து ஒரு சந்தேகத்தை எழுப்புது அப்படின்னு சொல்லியிருக்காரு முடிவுகளை மாற்றுவதற்கான சதியாக இது இருக்கலாம் அப்படின்னு அவர் சந்தேகிக்கிறார் அவருடைய சந்தேகத்தை நீங்க எப்படி நியாயமான சந்தேகமா தெரியலங்க முடிவுகளை எப்படி மாற்ற முடியும் அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியல ஆனா எனக்கு அடிப்படையான பயம் என்னன்னா இந்த தேர்தல் ஆணையம் வந்து நடுநிலைமையோடு நடந்து கொள்ள மாட்டேன் என்கிறது அதற்கு பல உதாரணங்கள் பிரதமர் வந்து திரும்ப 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 மதத்தை வந்து பேசி மத பிரச்சாரம் பண்றாரு தவறான தகவல்களை சொல்றாரு காங்கிரஸ் உடைய தேர்தல் அறிக்கையில சொல்லப்படாத தகவலை எல்லாம் அவங்க சொன்னதை சொல்றாரு இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறமும் அதை பத்தி இவங்க வந்து மௌனம் காக்குறாங்கன்னா அதுக்கப்புறம் இவங்களுடைய நடுநிலை என்ன நம்ப நமக்கு நம்பகம் இருக்காரு அது எனக்கு ரொம்ப பயமா இருக்கு இன்னொரு பக்கம் இந்த மாதிரியான தேர்தல் ஆணையத்தின் மீதான சந்தேகத்தை கிளப்புவது அப்படிங்கிறது ஒரு வித தற்காப்பு நடவடிக்கையா சார் இல்ல அப்படி பயந்துதான் பல அரசியல் கட்சிகள் ரேர் பண்ண மாட்டேங்கிறாங்க உடனடியாக வந்து பிஜேபி என்ன சொல்லுவாங்க தோக்கரும் தெரிஞ்சிருச்சு அதுக்காக இப்போ எக்ஸ்கியூஸ் சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஆரம்பிக்க முடியும் அதனாலதான் பல அரசியல் கட்சிகள் வந்து வெளிப்படையா பேச மாட்டேங்கிறாங்க அப்படி வெளிப்படையா பேசுகிறேன்னா நீங்களும் நானும் தான் பேசுவோம் தேர்தல போட்டி போட்டுதான் நம்ம சொல்லியிருக்க முடியாது இவர் தோக்குறாரு தெரிஞ்சு இந்த மாதிரி பேசுறான்னு சொல்லியிருப்பாங்க நம்ம நியூட்ரல் ஓட்டரா இருக்கிறதுனாலதான் நம்மளால பேச முடியுது அதான் தேர்தல் ஆணையத்தினுடைய தெளிவான நடவடிக்கை இல்லாம இருக்கிறது இந்த மாதிரியான சந்தேகங்களுக்கு வழிவகுக்குதோங்கிற ஒரு கேள்வி எனக்கு எழுது சார் நீங்க எப்படி பாக்குறீங்க சார் திரும்ப சொல்லுங்க தேர்தல் ஆணையம் இல்ல தேர்தல் ஆணையத்தினுடைய தெளிவான நடவடிக்கை இல்லாம இருக்கிறது இந்த மாதிரியான புகார்கள் மீதான நடவடிக்கைகள் இல்லாம இருக்கிறது ஒரு வித சந்தேகத்தை எழுப்ப காரணமா இருக்கும் அப்படின்னு எனக்கு ஆமா நிச்சயமா நிச்சயம் இப்ப இதுல கண்ட்ரோல் ரூம்னு ஒன்று இருக்கும் இதுல ஒவ்வொரு ஒவ்வொரு லெவல்லையும் கண்ட்ரோல் ரூம் இருக்கும் ரிட்டர்னிங் ஆஃபீஸருங்கிறது அசம்பிளி எலெக்ஷன் தான் ரிட்டர்னிங் ஆஃபீஸர் வந்து கலெக்டராகவோ சப் கலெக்டராகவோ இருப்பாங்க சப் க இப்போ நான் ஜங்கியப்பூர்லேருந்தே அங்கேயே அஞ்சு கான்ஸ்டுவன்சி இருந்தது அசம்பிளி கான்ஸ்டுவன் அஞ்சு அந்த அஞ்சு அஞ்சு அசம்பி கான்ஸ்டுவன்சிக்கும் நான் தான் ரிட்டர்னிங் ஆஃபீஸர் இதில் வந்து பெரும்பாலும் வந்து எம்பி எலெக்ஷனில் வந்து ரொம்ப அபூர்வமாக எனக்கு வந்து ஜங்கிப்பூர்லேயே ஜங்கிப்பூர் கான்ஸ்டுவன்சி ஒன்று பிரணாப் முகர்ஜியெலாம் அதில் போட்டி போட்டார் அந்த ஒரு கான்ஸ்டுவன்சி என்னுடைய இதுக்குள்ளே இருந்தது ஜூரிஸ்டேஷனுக்குள்ளே அதுக்கு என்னையே ரிட்டர்னிங் ஆஃபீஸரை போடுவாங்க ஆனால் சில இதில் வந்து கலெக்டர் வந்து ரிட்டர்னிங் ஆஃபீஸர் இருப்பார் கண்ட்ரோல் ரூம் வந்து அது இவர் சப் கலெக்டர் லெவல்லையும் இருக்கும் கலெக்டர் லெவல்லையும் இருக்கும் கலெக்டர் வந்து ரிட்டர்னிங் ஆஃபீஸர் மட்டும் இல்லை ஒரு டிஸ்ட்ரிக்ட் எலெக்ஷன் ஆஃபீஸர் அதே மாதிரி தான் ஸ்டேட் லெவலில் ஸ்டேட் எலெக்ஷன் ஆஃபீஸர் இருக்கார் இன்னைக்கு சாகு இருக்காரு அது அந்த மாதிரி லெவலில் வந்து அங்கே கண்ட்ரோல் ரூம் இருக்கும் இதில் வந்து டெல்லியில் கண்ட்ரோல் எல்லா இடத்துலையும் கண்ட்ரோல் ரூம் இருக்கும் அந்த கண்ட்ரோல் ரூமுக்கு வர்ற புகார்கள் வந்து நான் இதாக இருந்தபோது எங்கள் சீஃப் செக்ரட்டரி வந்து கடிதம் எழுதியிருந்தார் அவர் வந்து ரொம்ப அழுத்த நிறுத்தமாக சொன்னார் கண்ட்ரோல் ரூமுக்கு வருகின்ற எந்த புகாரும் உடனடியாக கவனிக்கப்பட வேண்டும் இது உண்மையாக இருக்குமோ இருக்காதோ என்று சந்தேகப்படுவதற்கு உங்களுக்கு அதிகாரம் கிடையாது முதலில் அதை பற்றி விசாரித்து விட்டு அதன் பிறகுதான் நீங்கள் மறுவேலை செய்ய வேண்டும் இது ரொம்ப முக்கியமான ஒரு காரியம் இப்ப இதுல ஒரு ஒருத்தர் வந்து என்ன சொல்லுவாங்க வேணும்னே சார் அந்த இடத்துல போலிங்க நடத்த முடியல சார் கண்ட்ரோல் இந்த நியூஸ் வந்தோட நான் என்ன பண்ணுவேன் என்னுடைய அனுப்பி வைப்பேன் அனுப்பி வைக்கும்போது சில இடங்கள் அது உண்மையா இருக்காங்க சில இடங்கள்ல உண்மை இல்லாமல் இருக்கலாம் ஆனா உண்மை இல்லாத இடத்துல வந்து அவர் போய் கேட்ட உடனே அவங்க மக்கள் வந்து என்ன சொல்லுவாங்க எந்த ஒரு விஷயம்னாலும் வந்துடுறாங்க பாத்தீங்களா நல்லா தான் நடவடிக்கை எல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அந்த நம்பிக்கை மக்களுக்கு ஊட்டப்பட வேண்டும் அது ரொம்ப முக்கியம் அதுக்காக நம்ம கொஞ்சம் அதிகமா மெனக்கெடணும் மெனக்கெடணும் ஏனென்றால் இது இந்திய ஜனநாயகத்தின் அடிப்படை இந்த தேர்தல் கார்கே அவர்களும் இந்த விவகாரம் தேர்தல் ஆணையம் தொடர்பான இந்த கடிதத்துல கூட கூட்டணி கட்சிகளை கூட்டாக அழைத்திருக்கிறார் இதற்கு எதிராக நம்ம பேசணும் அப்படின்னு இந்த கூட்டு அழைப்பு எப்படி பாக்குறீங்க கண்டிப்பா அழைப்பாங்க அதாவது இது வந்து இந்த தேர்தல் சமயத்துல இவர் பிரதமர் பேசுவதற்கட்டும் அல்லது அதுக்கு எதிர்வனையை வந்து பிரியங்கா காந்தி பேசுவதற்கட்டும் அல்லது கார்கே பேசுவதற்கட்டும் இதெல்லாம் வந்து ஒரு சேலஞ்சு சவால் அப்படி கொஞ்சம் ருசிகரமாக இருக்கணும் அப்படிங்கிறது மா அளவுதான் நான் வந்து எடுத்துக்கவேன் அதுக்கு மேல ரொம்ப சீரியஸாக எடுத்துக்க மாட்டேன் ஆனா இந்த விஷயம் எல்லா கட்சி தலைவர்களையும் கூப்பிட்டுருக்காரு அப்படிங்கிறது ஒருமித்த கருத்து தங்களுக்குள்ள இருக்குங்கிறத மத்தவங்களுக்கு காட்டணுங்கிறதுக்காக கூப்பிட்டுருக்காரு ஆ சார் அடுத்த செய்தியாக சார் இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு கிடைக்க வேண்டும் அப்படின்னு லாலு பிரசாத் யாதவ் சொன்னதாக செய்தி வந்திருக்கு அதுல இருந்து பிரதமர் மோடி அதை விமர்சனம் பண்ணியிருக்கிறார் லாலு கூட தன்னுடைய பேச்சை வந்து விளக்கம் கொடுத்துருக்கிறாரு நான் அப்படி சொல்லல பிற்படுத்தப்பட்டவர்கள் இருக்கக்கூடியவர்களை கவனிச்சு அவங்க சமூகத்துல இருக்கவங்களுக்கும் கொடுக்கணுங்கிற அளவுதான் நான் சொல்லியிருக்கேங்கிற அளவு விமர்சனம் பதில் கொடுத்திருக்கிறாரு இதற்கு மோடி வந்து நான் சொன்ன பாத்தீங்களா இப்ப அவர் சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு மத்திய பிரதேசில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சாரத்துல பேசியிருக்கிறார் மோடியினுடைய பேச்சுக்கு வலு சேர்க்கும் விதமாக இருக்கிறதா லாலுடைய கருத்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார் அதாவதுங்க ஒரு கோர்ட்டில் வந்து ஒரு தரம் வந்து ஒரு வக்கீல் வந்து சொன்னார் உங்களுக்கு பச்சையப்பன்னு வச்சுக்குவோம் உங்களுக்கு பச்சையப்பன் என்ற நண்பர் இருக்கிறாரா பொண்ணை இவர் வந்து ஆமாம் அப்படின்னாரு பொண்ணை இவருன்னு சொன்னார் அந்த பச்சையப்பன் என்ற நண்பர் இந்த தஞ்சாவூர் பகுதியை சேர்ந்தவர் அந்த தஞ்சாவூர் பகுதியில் வந்து உங்களுக்கு இந்தந்த காரியம்லாம் அவர் பண்ணார் அதையெல்லாம் மறைக்கிறதுக்கு தான் நீங்கள் கேஸ் போட்டிருக்கீங்க பொண்ணு இவருன்னு சொன்னாரு இல்லை அது உண்மை இல்லை அப்படின்னாரு பொண்ண அவர் சொன்னார் வக்கீல் சொன்னாரு இவரான பச்சையப்பன் என்ற நபர் தஞ்சாவூர்ல இருக்கிறாரா இல்லையா என்பதை பற்றி இவர் விளக்கம் சொல்லட்டும்னு சொன்னாரு அதுக்கு இந்த சாட்சி சொன்னவர் எவ்வளவு சலுமை சொன்னாரு ஐயா என்னுடைய நண்பர் பச்சையப்பன் தஞ்சாவூர் காரர் இல்லை பச்சைப்பையர் வேற யார் வேணாலும் இருப்பாங்களே என்னுடைய நண்பர் பச்சையப்பன் தஞ்சாவூர் இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப விளக்கமா சொன்னாரு இது வந்து அதே மாதிரி தா இவர் லல்லு பிரசாத் யாதவ் பண்ண மிஸ்டேக் நான் என்ன நினைக்கிறேன்னா முஸ்லீம்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கணும்னு அவர் என்ன சொல்ல நினைச்சாரு அதாவது பிற்படுத்தப்பட்டவர்களாக உள்ள முஸ்லீம் முஸ்லீம்களில் பிற்படுத்தப்பட்டவர்களாக சோஷியல் அண்ட் எஜுகேஷன் யாரெல்லாம் பேக்வர்ட் இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் ரிசர்வேஷன் கொடுக்கணும் அதை தான் கான்ஸ்டியூஷன் சொல்லுது அப்ப ஏற்கனவே நம்ம செய்துல வந்து நம்ம இருபத்தி ஏழு பெர்சென்டோ முப்பத்தி ரெண்டு பர்சன்டோ பிற்படுத்தப்பட்டவர்கள் கொடுத்துருக்கோம்னா இவங்களையும் சேர்த்து வரும்போது அந்த அளவுக்கு கோட்டாவை கூட்டணும் இந்த ரெண்டே அவர் முதலே சொல்லியிருக்கணும் அவர் மீன் பண்ணார் அவர் முதலே சொல்லலைங்கிறனால இப்ப இவர் அதுக்கு அட்வான்டேஜ் எடுத்து போயிரு அதுக்கப்புறம் அவர் விளக்கம் கொடுத்துக்கிட்டு இருக்காரு அது முதலே சரியா சொல்லியிருந்தா நல்லா இருக்கும் அவ்வளவுதான் மோடி அவர்களுடைய பேச்சுல நேற்று பேசும்போது அவர் தொடர்ச்சியா எல்லா கூட்டங்களையும் ராமர் கோயில் பத்தி பேசுறாரு அதுல என்னன்னா ராமூர் கோயிலுக்கு காங்கிரஸ்க்கு தலைமையிலான இந்தியா கூட்டணிக்கு வாக்களிச்சா ராமர் கோயிலுக்கு பாபர் போட்டு போட்டுருவாங்கன்னு சொல்லியிருக்கிறாரு அதே மாதிரி அவரு அவங்க தீர்ப்பை கூட மாத்தி எழுதுவாங்க இதற்கான ஒரு உதாரணமும் இருக்கு அப்படின்னு சொல்லி பழைய கேஸ் ஒண்ணு சொல்லியிருக்கிறாரு அயோத்தி மக்கள் மக்கள்கிட்ட ஒரு அச்ச உணர்வை ஏற்படுத்துறாரு காங்கிரஸை வச்சு மோடி அவர்கள் நீ எப்படி பாக்குறீங்க தொடர்ச்சியான இந்த ராமர் கோயில் பிரச்சாரத்தை அயோத்தி சம்பந்தமா மக்கள்கிட்ட இவர் எதிர்பார்த்த உற்சாகம் இல்லை அதனால இப்போ இந்த மாதிரி டானிக்லாம் கொடுத்து ட்ரை பண்ணுறாரு இதுதான் உண்மை நடந்த உச்சமன்ற தீர்ப்பு வந்து யாரும் இன்னும் பண்ண போறதில்ல இட்ஸ்வேட் கம்பெனின்னு நாங்கள் சொல்லுவாங்க அது நடந்து முடிந்த நிகழ்வு அப்படின்னு சொல்லி தான் பார்ப்பாங்க இதை யாரும் மாற்ற போகறதில்லை இவருக்கு தெரியும் ஆனால் இதை வச்சுக்கிட்டு இப்போ அவங்க இப்போ இவங்க பண்றதெல்லாம் இவர் என்ன இப்போ இன்னொன்னு சொல்லியிருக்காரான் நான் நாங்க நானூறு சீட்டுக்கு மேலே வந்துட்டோம்னா கிரிக்கெட்டில் வந்து இஸ்லாமியர்களை சேர்க்க மாட்டோம்னு சொன்னதை சொல்லியிருக்காங்க நான் அதை பார்க்கல அது உண்மையாக இருந்ததுன்னா அது உண்மையாக இருந்தால் இதுனா எவ்வளவு இன் கேஸ் இட் இஸ் ட்ரூ ஐ ஹோப் இட் இஸ் நாட் ட்ரூ இப்போ பல விஷயங்கள் இவர் சொல்றாரு சொன்ன உடனே காங்கிரஸ் வந்து அதுக்கு வந்து பதில் சொல்றாங்கல்ல இதுதான் இவங்களுடைய கேம் பிளான் பிஜேபியுடைய கேம் பிளான் ஏன்னா முதல் ரெண்டு ஸ்டேஜ் தேர்தல் நடக்கும்போது திரும்ப திரும்ப அவங்க கேட்ட கேள்வி என்ன கேட்டாங்க எதிர்கட்சிகள் ஆ வருஷத்துக்கு ரெண்டு கோடி வேலை வாய்ப்பு என்னாச்சு இஸ்லாம் இது இவங்க விவசாயிகளுடைய வருமானம் இரட்டி பகன என்னாச்சு இதுக்கு இவங்க பதில் இல்லை பதில் இல்லைன்னு ஒன்று என்ன திருப்பி விடுறாங்க ராகுல் காந்தி திடீர்னு ரெண்டு இளவரசராக்கப்படுகிறார் இளவரசர் என்ன பண்ணுறாரு பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன் ஆரம்பிக்கிறாங்க இவங்க இதில் வந்து ரெண்டு மாடு வச்சிருந்தீங்கன்னா ஒரு மாட்டை தூக்கிட்டு போயிடுவாங்க அப்படிங்கிறாங்க தாலில் உள்ள தங்கத்தை முடித்துக்கிட்டு எடுத்துகிட்டு போயிடுவாங்க இப்போ இதுக்கெல்லாம் இவங்க பதில் சொல்லணும் நான் ஒத்துக்கிறேன் இதுக்கு நிச்சயமாக பதில் சொல்லணும் ஆனால் அந்த பதிலை சொல்லிட்டு சரி திரு மோடி அவர்களே நீங்கள் இப்போ உண்மைக்கு மாறான தகவலை சொன்னீங்க அதுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டோம் சரி இப்போ ஒரிஜினல் விஷயத்துக்கு வருவோம் உங்கள் ரெண்டு கோடி வேலைவாய்ப்பு வாய்ப்பு என்னாச்சு அப்படின்னு கேட்கணும் இப்போ அது கொஞ்சம் கொஞ்சமாக வீக்கன் ஆகிட்டு இருக்கு அதை கேட்க இதுதான் இவங்களோட பிஜேபியோட கேம் பிளான் அந்த ட்ராப்பில் இவங்களே போய் விழுந்துடக்கூடாது காங்கிரஸே போய் விழுந்துடக்கூடாது சார் ஒரே ஒரு கமெண்ட் மட்டும் சார் இடஒதுக்கீடு இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு இஸ்லாமியர்கள் அல்லது கிறிஸ்தவர்கள் அல்லது சமணர்கள் அல்லது இந்துக்கள்ங்கிற அடிப்படையில் வந்து இடஒதுக்கீடு கொடுக்க முடியாது ஆனால் பிற்படுத்தப்பட்டவர்கள் எல்லா மதத்திலும் இருக்கிறார்கள் அவர்கள் யார் யாரெல்லாம் பிற்படுத்தப்பட்டவர்களாக எந்த ஒரு மதத்தில் இருந்தாலும் அவர்களுக்கு இடஒதுக்கீடு சார் சார் இறுதியான செய்தி சார் இஸ்ரேல் போர் தொடர்பானது இஸ்ரேல் காசா போர் தொடர்பானது எகிப்தையும் காசாவையும் இணைக்கக்கூடிய ராஃபா நகரத்தை வந்து இஸ்ரேல் கைப்பற்றி இருக்கு இதன் மூலமா வந்து கிட்டத்தட்ட அதன் வழியா தப்பித்து போவதற்காக இருந்த காசா மக்களுக்கான கடைசி வாய்ப்பும் அடைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தெரிய வருது போர் நிறுத்தத்திற்கு இது வரைக்கும் இஸ்ரேல் வரல கிட்டத்தட்ட எல்லா எல்லைகளையும் அவர்கள் கைப்பற்றிட்டு இருக்கிறாங்க இஸ்ரேலினுடைய இந்த நடவடிக்கை எப்படி பாக்குறீங்க தெரிஞ்சது இஸ்ரேல் வந்து அவங்களுக்கு அவங்க வந்து ஒரு பெரிய கவசம் அமைச்சிருந்தாங்க இந்த இதெல்லாம் மிசைல்ஸ் எல்லாம் வந்து அட்டாக் பண்ண முடியாத ஒரு கவசம் அமைச்சிருந்தாங்க அதை மீறி காசா வந்து அதை டிஸ்ப்ரூவ் பண்ணிட்டாங்க காசா வந்து இந்த கவசம் வந்து ஹண்ட்ரட் பெர்சென்ட் செக்யூர் கிடையாதுன்னு அது அவங்களுக்கு பெருத்த தலைக்குனிவாயிடுச்சு இஸ்ரேலுக்கு அந்த தலைக்குனிவுனால வந்து அந்த கோபத்தில் வந்து அவங்க என்னென்ன மற்றொழியங்கள் பண்ணக்கூடாத போர்ல அத்தனை நட்டுள்ளியங்களும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அதனால வந்து அவங்க வந்து தங்களுடைய நோக்கத்தை நிறைவேற்றுற வரைக்கும் அதாவது காசா மக்கள் மனசில் பெர்மனெண்ட்டான ஒரு ஃபியர் சைக்காசிஸை கிரியேட் பண்ணுற வரைக்கும் அவங்க ஓய மாட்டாங்க அதுதான் இப்போ உள்ள நிலைமை இதில் வந்து வெளியில் என்ன பேசினாலும் அமெரிக்கா போன்ற நாடுகள் வந்து இஸ்ரேலுக்கு தான் துணையாக இருக்கிறாங்க இன்னும் சொல்லப்போனால் இந்த இவங்கெல்லாம் போகாமல் இருந்தாலே அங்கே வந்து பிரச்சனை தேர்த்தும் உதாரணமாக நம்ம இந்த தமிழ்நாட்டை சேர்ந்த பிடிக்கும் மீன் பிடிப்பவர் வந்து அந்த பக்கம் போறாங்க மீனமுடைய மீனவர்கள் அந்த பக்கம் போறாங்க இலங்கைக்கு போறாங்கன்னு சொல்லி அடிக்கடி அரசு பண்றது நடக்குது இல்ல இந்த தமிழ்நாட்டு மீனவர்களும் இலங்கை மீனவர்களும் ஒன்னா உட்காந்து பேசி அந்த பேச்சுக்கு வந்து இரண்டு அரசுகளும் முக்கியத்துவம் கொடுத்தாங்கன்னா நான் நினைக்கிறேன் இந்த பிரச்சனை சீக்கிரமா சால்வ் ஆயிரும் அதே மாதிரி இன்னைக்கு இவங்க ரெண்டு பேரும் இவங்க ரெண்டு பேரும் உட்காந்து பேசுறதுன்னா அவ்வளவு லேசு இல்லை தமிழ்நாட்டு மீனவர்கள் இலங்கை மீனவர்கள் பேசுறது ரொம்ப லேசு ஏன்னா பெரும்பாலும் இலங்கையில் உள்ள மீனவர்களும் தமிழர்கள் தான் அந்த வடகிழக்கு மருந்துங்க சேர்ந்தவங்க தான் அந்த கோஸ்டல் ஏரியாவில் உள்ளவங்க ஆனால் இங்கே வந்து அப்படி இல்லை இது வந்து ராஜீவ் ராகுல் காந்தி சொன்னார் இது ஆயிரம் ஆண்டுகளாக நடந்து கொண்டிருக்கும் கருத்தியல் யுத்தம் இதை பற்றி இந்தியாவை பற்றி சொன்னார் ஆனால் அது வந்து கிறிஸ்து பிறப்பதற்கு முன்னால் ஓல்டு டெஸ்டமின்னு சொல்லுவாங்க பழைய ஏற்பாடு அந்த பழைய ஏற்பாடு காலத்திலிருந்து நிகழ்ந்து வந்த சம்பவங்கள் அதன் விளைவாக ஏற்பட்ட விரோதங்கள்னு சொல்லி தொடர்ச்ச தொடங்கிலியாக போய்கிட்டு இருக்கு இதுக்கு வந்து ரொம்ப புத்திசாலித்தனமும் ஆழ்ந்த பொறுமையும் உள்ள தலைவர்கள் வர வேண்டும் இப்படி சண்டை ஓட்டியர்கள் எந்த பிரயோஜனம் இல்லை உணரக்கூடிய தலைவர்கள் வேணும் இல்ல சார் அரசுகளுக்கு இடையில இருக்கக்கூடிய பகை என்பது மக்கள் கிட்ட போகாம இருக்கிற வரைக்கும் நல்லதா இருக்கும்னு நினைக்கிறேன் இப்போ இதை பொறுத்த வரைக்கும் இப்ப எகிப்து அந்த எகிப்து மாதிரியான காசாவிற்கு ஆதரவு அளிக்கக்கூடிய நாடுகளுக்கும் எச்சரிக்கை கொடுக்கும் விதமாக இதை பார்க்கலாமா சார் இஸ்ரேலுடைய இந்த ஆக்கிரமிப்பை ம் பார்க்கலாம் ஏன்னா நாசர் வந்து ரொம்ப பெரிய தலைவராக இருந்தது அவர் இஸ்ரேல் வந்து அந்நேரம் வந்து அவங்க எல்லாரும் அரபு நாடுகள் எல்லாரும் சேர்ந்து தன் மேலே படையெடுக்க போறாங்கன்னு தகவல் கிடைச்ச உடனே அவங்க வந்து அஃபென்சிவாக வந்து போனாங்க இஸ்ரேல் போய் அந்த அத்தனை நாடுகளையும் வந்து தோக்கடிச்சிட்டாங்க தோக்கடிச்சதுல தான் நாசர் வந்து அதுக்கப்புறம் அவர் மன வருத்தத்தில் இருந்து ஆழ்ந்த துயரத்தில் இறத்துல இருந்தால் அதனாலேயே வந்து அவர் இறந்துருக்கலாம் இமீடியட்லி தேர் ஆப்டர் ஹி பாசிட்டி ஆனால் அவர் உயிரிழந்த போது மார்ஷல் டிட்டோ எகோசிலே உடைய அதிபர் மார்ஷல் டிட்டோ எகிப்துடைய அதிபர் நாசர் இந்தியாவுடைய பிரதமர் திரு ஜவஹர்லால் நேரு இவங்க மூணு பேருந்தான் அனிசேரா கொள்கை நான் அலைன்டு மூவ்மெண்ட் அதுக்கு வந்து கர்த்தாக்கள் அந்த அளவுக்கு நாசர் வந்து உலகத்துல ஒரு பெரிய லீடரா வந்து இருந்தார் ஆஹ் இஸ்ரேல் வந்து அந்நியாரம் வந்து தே டு வெரி இன்செக்யூர் சுத்தி உள்ள நாடுகள் எல்லாமே சேர்ந்து நம்மளுக்கு கபலீகரம் பண்ணிவாங்க நான் சொல்லி இந்த இந்த பிரச்சனைக்கு வந்து இவங்க வந்து இஸ்ரேல் இயேசு கிறிஸ்துநாதர் வந்து சபிஷர்ன்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மாதிரி வந்து த எந்த தவறும் இல்லாத மக்களின் நலனுக்காக இருந்து எனக்கு வந்து இந்த தண்டனை வந்ததுன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து இப்போ ஆனால் இதாக போயிடுவீங்க ஊர் போய் போயிடுவீங்கன்னு சொல்லி சொன்னார் அதனால தான் அவங்க போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இப்போ இஸ்ரேலுங்கிற நாடு எப்படி உருவாச்சுன்னா பாலஸ்டீன் அப்படிங்கிற ரீஜனில் தான் எல்லாருமே இருந்தாங்க பாலஸ்டீன் அராப்ஸும் இருந்தாங்க ஜியூஸும் இருந்தாங்க ஜியூஸ் போயிட்டாங்க அந்த இடத்தோடு பெரும்பாலும் போயிட்டாங்க போனதுக்கப்புறம் இந்த செகண்ட் வேர்ல்டு வாரில் ஹிட்லருடைய ஆட்சியில் நடந்த அக்கிரமங்களை பார்த்ததுக்கப்புறம் நமக்குன்னு ஒரு நாடு இருக்கணும் அந்த நாட்டில் தான் நமக்கு வந்து செக்யூரிட்டி இருக்குன்னு நினைச்சபோது அந்த இஸ்ரேலுங்கிற நாடு உருவாகும் போது என்ன சொன்னாங்கன்னா இஸ்ரேலில் வந்து ஒரு ஜீவ் உலகத்தில் எந்த மூலையில் பறந்திருந்தாலும் அவர் வந்து இஸ்ரேலுடைய குடிமகன் ஆகிறதுக்கு அவருக்கு உரிமை உண்டு அப்படின்னு சொன்னாங்க அதனால வந்து மறுபடியும் வந்து கொண்டு வந்தாங்க ஜியோ சொல்லி பல தேசங்கள்லேருந்து கொண்டு வந்தாங்க ஆனால் பல தேசங்களில் அவங்க வந்து மிக மிக உயர்ந்த பொறுப்புகளில் இருந்தார்கள் செல்வந்தர்களாகவும் சயின்டிஸ்டாக டாக்டரா என்ஜினியரா ஆர்கிடெக்டாக இருந்ததுனால அந்த நாட்டை வளப்படுத்துறதுங்கிறது அவங்களுக்கு ரொம்ப லேசான ஒரு காரியமாக இருந்தது அதாவது அது ஒரு வறண்ட பூமி ஆனால் வளப்படுத்தணுங்கிற எண்ணம் இருந்தது அதற்கான நுண்ணறிவும் இருந்ததுங்கிறதுனால ஒரு தக்காளி நம்ம தக்காளி செடியை பற்றி கேள்விப்பட்டிருக்கோம் அவங்க தக்காளி மரம் உருவாக்கியிருக்காங்க ஒரு மரத்தில் வந்து ஐநூறு கிலோ தக்காளி வர முடியுங்கிற அளவுக்கு அப்படிப்பட்ட விவசாயம்லாம் அவங்களுக்கு ட்ரிப் இரிகேஷன் வந்து ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா உலகத்துக்கு முதல்ல சொன்னது அவங்க இது மாதிரி எத்தனையோ சொல்லிட்டு போகலாம் ஆனால் அந்த ஆழ்ந்த வெறுப்புங்கிறது உலகத்து மேலே உள்ள வெறுப்புங்கிறது இந்த அரேபியர்கள் மேலேயும் வந்து சேர்ந்து இருக்கு அதனால வந்து இன்னைக்கு வரைக்கும் நிகழ்வுகள் வந்து ரொம்ப துயர ச துயர நிகழ்வுகளாக இருக்குது இது அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பேசினாலுடைய இதுக்கு வந்து தீர்வு இருக்காது இஸ்ரேல் தொடர்பாக நிறைய உண்மை பேசியிருக்கோம் சார் இறுதியான செய்தி இந்த செய்தி நான் முதலே கோட் பண்ணு நினைச்சேன் இந்தியாவில குடும்பங்களினுடைய சேமிப்பு அப்படிங்கிறது ஐந்து ஆண்டுகள் இல்லாத அளவுக்கு கிட்டத்தட்ட பதினான்கு லட்சம் கோடியாக சரிந்திருப்பதாக மத்திய புள்ளிய திட்ட அமலாக்கத்துறை சொல்லியிருக்கு இந்த புள்ளி விவரம் எதை காட்டுது

தேவைகளை நிறைவேற்றுறதுக்காகவே அதிகம் செலவழிக்கத்தர வேண்டி இருக்கும் அந்த நிலைமை இன்னைக்கு இருக்கு விலைவாசி எந்த அளவிற்கு உயர்ந்ததோ அந்த வேகத்திற்கு மக்களுடைய சேமிப்பு உயர்வதற்கான வாய்ப்புகள் இப்போ ஒரு ஆபீஸில் வேலை நமக்கு என்ன இன்க்ரிமெண்ட் கொடுப்பாங்களோ ஒரு டென் பெர்சன்ட் கொடுக்குறாங்கன்னு வைங்க டென் பெர்சென்ட்டுக்கு மேலே இன்ஃபிளேஷன் வந்து எயிட்டீன் பெர்சென்டாக இருந்ததுன்னா அப்போ எயிட் பர்சன்ட் எக்ஸஸாக இருக்கு அது எங்கிருந்து ஈடுகட்டும் ஏற்கனவே இருந்த சேமிப்பில் இருந்தோ அல்லது சேமிப்புக்குன்னு சொல்லி வச்சதுல இருந்தோ நம்ம வந்து அதிகமான பணத்தை செலவழிப்போம் அதுதான் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு ரொம்ப சுருக்கமா சொல்றதுனா இதுக்கு அரசுடைய கொள்கைகளும் வந்து காரணம் ஒன்றிய அரசுடைய தவறான பொருளாதார கொள்கைகளும் இதற்கு வந்து காரணம் இதே காலகட்டத்தில் மக்கள் வாங்கக்கூடிய கடன் விகிதமும் அதிகரிச்சிருக்கு கிட்டத்தட்ட பதினோரு புள்ளி எண்பத்தி எட்டு லட்சம் கோடி கடனும் வந்திருக்கு இது கடந்த முறையை விட இரண்டு மடங்கு அதிகம் அப்படின்னு செய்திகள் என்பது மக்களுடைய சேமிப்பு குறைவது அப்படிங்கறது அவங்க எந்த அளவு பாதிக்கப்பட்டு இருக்கிறாங்க அரசினுடைய கொள்கை எந்த அளவு அவர்கள் தாக்கம் செய்து அப்படிங்கிறதையும் காட்டுது கூடுதலான பல செய்திகள் இருக்கு ஆனா நேரமின்மை காரணமாக செய்திகள் பேசல காந்தரூபன் கேட்டிருக்காரு உச்சநீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் சாரி திருமணம் தொடர்பான உச்ச நீதிமன்ற தீர்ப்பு பத்தி அந்த செய்தியை நானும் இன்னும் கவனிக்கல அது என்னன்னு பார்த்துட்டு நாளைய தினம் அது தொடர்பாக கட்டாயம் உரையாற்றுறோம் மிக்க நன்றி சார் உங்களுடைய நேரத்திற்கு ஜென்ரா மீடியா மற்றும் ஜிபி டாக்ஸ் நண்பர்களுக்கு நன்றி மீண்டும் நாளை காலை மனித மனித நிகழ்ச்சியில் சந்திப்போம் நன்றி சார் வணக்கம் வணக்கம்